வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, இன்னைக்கு காலையிலே ஒரே காற்று மழை, ஒன்றும் பண்ண முடியல. சரி, இப்போ கொஞ்சம் தக்காளி எடுக்க வேண்டியது இருக்குது. குட்டி தக்காளி, செரி டொமேட்டோ, அதை போய் எடுத்துட்டு வந்துட்டலாம் வந்துடலாம் வந்துட்டலான்றேன். மழையில் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, சமைக்க முடியாது வெளியெல்லாம், வீட்டுக்குள்ளே தான் சமையல். பசலி வந்து நல்லா கொடி வளர்ந்துருக்குது, அதை கொஞ்சம் கயிறு வச்சு கட்டி விட்டுடணும். மற்றபடி அப்படியே தோட்டத்தை பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். செரி டொமேட்டோ பாருங்கள், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்குது. அந்த சைட் ஃபுல்லாக அதுதான் வளருது. இதோ இங்கே இருக்கிறது எல்லாம் கூட செரி டொமேட்டோ தான். ஆனால் நல்லா இருக்கும் இந்த தக்காளி, நிறைய கிடைக்கும்.
இப்போதான் ஸ்டார்டிங்கா?
அங்கே பாருங்க, பட்டர் ஃப்ரூட் அவக்காடோ நாட்டு பழம் விழுந்திருக்குது, அதை போய் எடுத்துக்கலாம். அது நேச்சுரலாக மரத்துலேயே பழுத்து விழுந்திருக்கு. இங்கே பாருங்க, இது இருக்குது. பேஷன் வந்து சுருங்கி கிடக்குது. இங்கே பார்த்தீங்களா பசலி எவ்வளோ பெரிய இலை வளருது.
ஆமாம், அது எதுக்கு? ஐயோ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுக்கு நேற்று குச்சி வச்சு விட்டேன், அது ஆனால் நல்லா பந்தல் போடணும். இங்கே பாருங்க, பெரிய இலை. நமக்கு இப்போ தேவைப்படுது பசலி கீரை நிறைய.
இது ஆ
சாக்கிக்கெலாம் போட சொல்லி இருக்கிறாங்க கீரை சோறில். அதனால இந்த கீரையெல்லாம் நல்லா வளர்த்து எடுக்கணும்.
அங்கே ஒரு பேஷன் இருக்கு பாரு. பேஷன் அவக்காடோ.
இங்க ஆ அந்த இங்க பாத்தீங்களா, இந்த காய் விழுந்து வளர்ந்துருக்குது ஒரு மரம், அவக்காடோ மரம் ஒன்று வளருது.
அவக்காடோவா அது?
இங்க தானே இருக்குது மரம், அது விழுந்து இங்க வளருது பாருங்க. இப்போ வாழை நார் எடுக்க போறேன். பசலிக்கீரை கொடியெல்லாம் வளர்ந்து அப்படியே கீழே தொங்குது அந்த இடத்துல பந்தல்ல. கொஞ்சம் வாழை நாரை எடுத்து கட்டி விட்டுருவோம். இங்க ஒரு வாழை மரம் சாஞ்சிருக்குது. வாழைத்தாறு இதுல இருந்து தான் நம்ம கயிறு எடுக்கணும் அந்த பசலிக்கு கட்டுறதுக்கு. தான் இந்த அளவுக்கு வந்தா போதும்.
எவ்வளோ நாள் நிற்கி விட்டு போயிடாது அது.
சும்மா அப்படியே கட்டி விட்டுடலாம். அந்த பந்தல்ல தொங்குது கீழே. இங்க பாருங்க, கீழ்ச்சா வருது நல்லா. இது இன்னும் கூட மழையில ஊறி இருக்குது நல்லா. சரி வாங்க போலாம்.
அதை கொண்டாதியா?
கட்டு ம் பத்தலனா அதை அப்படியே எடுத்துக்கலாம்.
அது கொண்டா.
அடுத்த மழை வர்றதுக்குள்ள நம்ம வேலையை முடிச்சிட்டு போயிடணும். திடீர் திடீர்னு மழை வருது. நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்குது. ரொம்ப குளிருது இன்னைக்கெல்லாம். விடிய காலையிலலாம் செம்ம குளிருங்க.
ஃபர்ஸ்ட் ஒண்ணு கட்டுறேன், எப்படி கட்டுறதுன்னு பாருங்க. இந்த இது கொடி வந்து இப்படி சாஞ்சிச்சு. இதை நான் வந்து இப்படி எடுத்து அப்பதான் நல்லா வரும். இதுக்கு சாணியும் போடணும்னு சொல்லியிருக்கிறோம். சாணி எடுக்கணும் போயிட்டு. உடச்சிக்கிச்சு.
அது இதே இதே கட்டிடுது. உடச்சா திருப்பி சுத்தாது, அவ்வளோதான்.
இது கட்டிட்டா அப்போ உடஞ்சா என்ன ஆகும்?
ம், இது கட்டிடு, ரெண்டும் சேர்த்து கட்டிடு, அவ்வளோதான். அது அதோட அது வேற ஒரு லைன் தான் வருது.
வேற ஒரு கலர் வரும்ல.
ம்,
ரொம்ப எலசா இருக்குது,
டைட்டில் இருக்கு, டைட்டில் இருக்காது.
டைட் இருக்குல்ல. அதுதான் பாருங்க எவ்வளவு இதுவா இருக்குது. பத்திரமா கட்டணும். போதும்ல கட்டினேன்.
ம்,
ஒரு கொடி கட்டியாச்சு.
கீழே அங்கே ஒன்று இருக்கு,
அடுத்த ஆளு இங்க இருக்கிறாரு.
அது அப்படியே அவங்க கட்டி விட்டு வரேன்.
இப்போ ரொம்ப ஜாக்கிரதையா கட்ட வேண்டியது இருக்குது. கயிறு எடுத்துக்கிறேன். ஒண்ணு உடஞ்சோன்னா பயம் வந்துச்சு. பரவாயில்ல, அது உடஞ்சி காமிச்சு கொடுத்துச்சுல. எப்படிதான் கட்டு ஜாக்கிரதையா கட்டணும். இன்னைக்கு பாட்டு போடல போல, திருவிழாக்கு மழை பெய்யுதுனால.
இப்போ ஆரம்பிக்கல இன்னும்.
ரெண்டு மணிக்கு தான் இன்னைக்கு கொடி இறக்குறாங்களாம். அதனால ரெண்டு மணிக்கு தான் பாட்டு போடுவாங்க போல. அதனால நம்ம பேசுறது கேட்கும். இப்போ அடுத்த கொடி இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கு. மழை நல்லா இருட்டுது, செம்ம இருட்டுட்டு பெரிய மழை வரப்போது.
அம்மா இது இது
நம்ம அதுக்குள்ள ஓடிடணும்.
ஆரம்பிச்சு தூருது. தூறல் தூறல் தூறல்.
தூறல் வந்துருச்சு.
எங்கே கீழே அங்கே ஒன்று இருக்கு பாரு.
ஆஹா, வந்துருச்சு மழை. இந்த கொடி ஐயோ உடையுது இது.
நம்ம நுனியை பிடிக்க கூடாது, நடுவில் தான் பிடிக்கணும். மழை வந்துச்சு, ரொம்ப டைட் பண்ணாத.
ஆ இல்ல வந்தது நிக்குது. அடுத்த கொடியை கட்டி விட்டு ஓடிடுறேன்.
மற்ற மற்ற தூரம் அது நடுவில் இருக்கட்டு.
கட்டுறதும் வேகமாவும் கட்ட முடியாது, இது வேற உடையுது. மழை வேற வந்துருச்சு.
வந்தா வந்துருச்சு.
ஆஹா, வந்துருங்க, போயிடலாம். வாங்க போலாம். மழை காற்றுக்கு இப்படி அடிச்சு அடிச்சு நிற்கிது மழை.
போயிடுச்சு திருப்பி.
ஒரே ஒரு விஷயம் காமிச்சிட்டு போயிருந்தோம், வாங்க சீக்கிரம். ஹேமா பிரிஸ்லா கேட்டிருந்தாங்கல்ல, ஹேமா பிரிஸ்லா கேட்டிருந்தாங்க லெமன் பூ வந்து வாசனை வரமா சிஸ்டர்னு. அது நான் அன்னைக்கே செக் பண்ணிட்டேன். அது வந்து நம்ம இங்கே பாருங்க, இதான் லெமன் பூ. ஹேமா பிரிஸ்லாக்காக இந்த பூவை வந்து ஆ நல்ல லெமன் வாசனை அடிக்குது. அன்னைக்கும் செக் பண்ண வாசனை இருந்துச்சு, நல்ல வாசனை அடிக்குது அந்த லெமன் வாசனை. செக் பண்ணிட்டேன். இன்னைக்கு காலையில் பிரெட் சாண்ட்விச் தான் போடுறோம். இங்கே பாருங்க, வேக வச்ச முட்டை ரெண்டு நல்லா பொடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து மஸ்டர்ட் பேஸ்ட் விற்கிறாங்க ரெடிமேட். இது இது வந்து மைனஸ், இதை வந்து பட்டர், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ப்ரெட்டில் தடவி சாப்பிடணும். அவ்வளோதான். முதல்ல பட்டரை போட்டுடுறேன். பட்டர் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கொஞ்சம் திக்காயிடுச்சு. பட்டரை போடுறேன். ஒரு ஸ்பூன் தான் போடணும், ஏற்கனவே போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் போட்டால் போதும். ம் இப்போ அடுத்தது இது இன்னும் எடுத்துடுறேன். இதுவும் ஒரு ஸ்பூன் தான் போட்டாச்சு. அடுத்தது மஸ்டர்ட் பேஸ்ட்டு போட்டுடலாம். அதுக்கு வேறு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், போடுறேன். ஏன்னா இது சில பேர் அதிகமாகவும் போட்டுக்குவாங்க, அதனால தான் கேட்டேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் மிக்சிங் தான். தடவும் போது காட்டுறேன் ப்ரெட்டில் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு நல்லா ப்ரெட்டில் தடவி சாப்பிட வேண்டியதான். இந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இது. இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு. நான் வந்து வந்து இதுதான் பாலில் வந்து சுகர் போட்டு முட்டை போட்டு சாப்பிடுவேன். போதும். இது எனக்கும் ஜெமிக்கும். பாலில் சுகர் போட்டாச்சு. இங்கே பாருங்க.
மல்லாக்கு இல்லையா?
ஆ மல்லாவும் இதான் சா நான் நினச்சேன் அது சாப்பிடுவானே. ஆ மல்லாக்கும் எங்கள் மூணு பேருக்கு. இது வந்து கொஞ்சம் தான் போடணும். சினமன் பவுடர் நான் அரைச்சி வச்சிருக்கிறேன். நம்ம நம்ம சினமன் வாசனையாக இருக்கும். நல்லா கொஞ்சம் தான் போடணும், நிறைய போட்டிங்க துக்கலாக பாருங்க. நான் போடுற பாலில் தெரியும். இது வந்து போட்டால் ஒரு மா நல்ல டேஸ்ட் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றணும்.
வெந்நீர்.
ஏன்னா முட்டை கொஞ்சம் கவுச்சடிக்கும்ல, அதனால இதெல்லாம் ஊற்றுனாதான் நம்ம கொஞ்சம் சாப்பிட முடியும். இல்லைன்னா அந்த நாட்டுக்கோழி முட்டை ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிடும் போது நமக்கு வெறுப்பேற்றும். குட்டி முட்டை பாருங்க. பாம்பே டோஸ்ட், ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் இது பேர். இந்தியாவில் பாம்பே டோஸ்ட், பொதுவாக ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்.
இந்தியாவில்.
ரெண்டு முட்டை போதும், ஏன்னா ரொம்ப போடக்கூடாது. முட்டை கவுச்சி வந்தால் பிடிக்காது, நல்லா இருக்கும். இந்த கரு களையிறது கொஞ்சம் கஷ்டம்தான், திக்காக இருக்கும். நம்ம முட்டை வந்து எப்போவுமே கொஞ்சம் திக்காக இருக்கும். முதல்ல முட்டையை அடிச்சிருக்கணும், ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். பால் அடிக்கிறதுக்கு முன்னாடி முட்டை இது வேற. எங்க பாருங்க கலரை பார்த்தீங்களா? நம்ம முட்டை வந்து மஞ்சளே போடுற மஞ்சள் போட்ட மாதிரி இருக்கும் கலர் அப்படி. ரொம்ப பண்ணா வெளியே எகிரிடும். இல்லை மோர் கூட கரையலாம். அந்த கரண்ட்ல பீட் பண்றதும் இருக்குது, கேக்குக்கெல்லாம் அடிப்போம். இது எதுக்கு நமக்கு இப்போ சிம்பிளா பண்ணிக்கலாம், கொஞ்சம் தானே. நல்லா இருக்கு நீங்க செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு. போட்டுட்டு வந்துட்டோம். டோஸ்ட் இப்போ சாப்பிட போறேன். சூடு சூடு. ம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. அந்த சினமன் பவுடர் போட்டு பால் முட்டை ஜெம்மி சாப்பிடும்.
நல்லா இருக்கும்.
ஸ்டார் ஃப்ரூட் நேற்று எடுத்தோம்ல, அதை வச்சு ஒரு அச்சாறு மாதிரி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். கழுவி தொடச்சிட்டேன், இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு ஏன் ஸ்டார் ஃப்ரூட்னு பேர்னா இதோட ஷேப்புக்காக தான். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இந்த பழம் கொஞ்சம் கோணையாக இருக்கிறதுனால கோண ஸ்டார். இது நடு நடுவில் விதை சீடு இருக்கும் அதில். இங்கே பாருங்க, அதை அந்த நடுவில் இந்த பழத்தோட சீடு.
இதோ இருக்குது பாருங்கள் சீட். இந்த பழத்துலேயே அந்த விதை இருக்கும், குட்டியாக இருக்கும், அந்த லைம் விதை மாதிரி. இந்த இருங்க, அதை எடுத்து வெளியே வைக்கிறேன். தெரியுதா இதில்? இந்தா இதுதான் ஸ்டார் ஃப்ரூட் விதை. ம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஸ்டார் ஸ்டாராக இங்கே பாருங்கள், இதில் அடுக்கிறேன். பார்க்கவே அழகாக இருக்குது. இல்லை, அடுத்த பழத்தை வெட்டுறேன். நல்லா பழுத்து இருக்கு. வெட்டுறது ஈஸியாக இருக்குது, நல்லா பழுத்து இருக்குது. இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ சீசன் முடிகிற வரைக்கும் நம்ம இதை எடுத்துக்க வேண்டியதுதான். இதுக்கு தமிழில் என்ன பேர்?
நட்சத்திர பழம்.
நட்சத்திர பழம். இங்கே பாருங்க, ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன், ரொம்ப ஆசையாக இருக்குது பழம்னால. ம்
இந்த ஸ்டார் பர்ஃபெக்ட் ஷேப் இருக்கு காட்டு. அது முதல்ல போன இருந்துச்சு.
இதானே இங்கே வாங்க, அந்த சீடு எடுத்துடலாம்.
ஆ, இதனால பர்ஃபெக்டாக.
ஆனால் சீக்கிரமாக வளர்ந்துச்சுல இந்த மரம்.
ம் இல்லை, மூணு வருஷம் இருக்குமா அந்த மரம்? மூணு மூணு வருஷம்.
ரெண்டே ரெண்டு கன்று வாங்கிட்டு வந்தாங்க.
ம் ரெண்டு மூணு.
அது கேட்டு பக்கத்தில் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் கொஞ்சம் டக்குன்னு இதுவான மாதிரி.
ம்.
இதுக்கு வந்து உப்பு, சில்லி பவுடர், வினிகர் தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்குவோம். லைட்டாக உப்பு கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்தது சில்லி பவுடர். மழை இருட்டுது, நல்லாயிருக்கும். காரம் புளி எல்லாம் கலந்து வினிகர் ஊற்றுனா நல்லா சுருக்குன்னு இருக்கும். கொஞ்சமாக தான் ஊற்றணும், நிறைய ஊற்றிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாமா? அவ்வளோதான். இப்போது மிக்சிங்.
கொஞ்ச நேரம் ஊற வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அப்படியே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ வாசம் அடிக்குதுல.
இப்பயே நல்லா அந்த வினிகரோட புளிப்பு, அந்த காரம் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஊறுகாய் மாதிரி இருக்கும் அச்சாறு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு காட்டுறேன். அதான் ஒன்று நல்லா உப்பெல்லாம் மிக்ஸ் ஆகும். ம் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா? நல்லா தடவிடுச்சு. ஓகே. ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எங்கள் சாக்கி வந்து இது வந்து ஸ்விம் பண்ணுற டாக் தான் இது நேச்சுரலாகவே.
ரெட்ரீவர்.
அதனால நாங்கள் இப்போ ஸ்விம்மிங் பூலில் போட போகிறோம். அவர் எப்படி நீந்தி வராரு. தண்ணினா ரொம்ப பிடிக்கும். அது போட்டு பார்க்கலாமாம்மா? நம்ம போட்டு பார்க்கலாம். இவர் ரெடி கிட்ட காட்டுவோம்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
டூ த்ரீ ஆ போடு போடு போடு
இரு இரு, ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிடு. ஆ வெரி எப்படி ஸ்விம் பண்ணுறாரு பாரு.
போடு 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 போடு.
அஜுக்குச்சோ சாக்கி, நீ நீ தான் குதிச்சு தூக்கணும் ஆபத்து தான்.
படி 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 தெரியுது.
அட்டுட்டு அட்டுட்டு, எங்க பாப்பா ஸ்விம் பண்ணுது. அட்டுட்டு அட்டுட்டு.
ஆ, போடு.
வாங்கம்மா சாக்கி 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 சாக்கி, இங்க இங்க சாக்கி சாக்கி, வாங்க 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 சாக்கி வாங்க சாக்கி வாங்க சாக்கி. ஐ very good very good very good. ஐ தூக்குடா.
ஏ, புடு, புடு, புடு.
உம்மா முழுக்குது. நல்லா பாவம். ஏய் நீச்சல் அவ முழுக்க பாத்துச்சு.
ஆமா, ஆமா, அந்த வா- ஒரே இடத்துல இருந்ததுனால அது.
அவருக்கு அவ்வளோ தெரியல போல பாவம். ஆ அப்படிதான் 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 அப்படிதான். இவர் பாருங்க சொல்லி கொடுக்காமலே நீந்துறாரு.
ஆமா ஆமா.
அழகா தலையை தூக்கிட்டு.
தூக்கி விடுப்பா.
வெரி குட், அதே வரட்டும் வரட்டும் விடு. Very good.
Good girl, good girl.
திருப்பி விடுற. சிப்பி சிப்பி.
ஆ வருது வருது, நடக்குது.
அவ்வளோதாங்க, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால ஒன்றுமே பண்ண முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். பாய்.